வாடி வாடிணுச்சு परग

என்ன போல ஒரு பொம்பளை எங்கயாவது பாத்திருப்பீளா அம்மா மিল্লுக்கு கூட ஒரே பாக்க முடியாது அதே எங்கேயும் பார்க்க மாட்டாங்க எல்லாம் செத்துるவாங்க ஆமா எங்க இதுக்கنا கண்ணு முடியல தா உங்க ஊர்ல இது மாப்பளகுப்பல இருக்கா இருக்கு என்னைக் கட்டிட்டு போவ்தேன் சும்மா கட்டிட்டு போய் கிளகுளன்னு இருக்கني கட்டிட்டு போய் அம்மா எத்தனையோ ஆள லவ் பண்ணீங்க வேறவேற காதலிச்சீ நீங்களா கொஞ்சம் நஞ்ச வேற என்னங்க எங்க நான் வயசுக்கு வந்த கதையை கட்டையெல்லாம் இங்கே வயசுக்கு வந்தீங்கன்னா ஆமா வயசுக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க வயசுக்கு நான் சொல்கிறேன் நல்லா கேளுங்க சொல்லுங்க மதுரையில் சித்திரை திருவிழானூர் திருவிழா நடக்கும் ஆமா இப்போ கூட வரப்போகுதே வரப்போகுதில்ல அந்த சித்திரை திருவிழாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலமா ரயில்வே கணக்கா இல்லைங்க இது வந்து மணக்கணக்குங்க சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் எட்டில் ஆமா பேசுகிறேன் எங்கங்க பார்த்து தாங்க பேசுகிறேன் அப்படி சொல்லுங்க ஏன்னா நடந்துச்சுங்கோசு கிருக்கோசு அது இது எல்லாம் வச்சிருப்பாங்க சரி அதுல பாருங்க சருக்கு விளையாடுறதுன்னு ஒன்று இருக்கும் ஆமாங்க சருக்கு விளையாடுறது இருக்கு ஆமா சண்டாளித்தியானமே நான் போய் சருக்கு விளையாடணும் போன நேரம் அந்த சருக்கு விளாட்றது சருக்கு சரிக்கிட்டு போகும்ல அம்மா லைட் அப்படி பேந்து தெரியலை தெரியல நான் சரிச்சிக்கிட்டு போகும்னு சொல்லி சருக்குன்னு சரிக்கிட்டு போறேன் பாவாடை அந்த நேரம் தூக்கி தூக்கிடுச்சு ஐயையப்பா உள்ள அந்த பிசிறு இருந்துச்சுல்ல அம்மா குத்தி கிழித்து அதை அத்தாடி டாக்டருகிட்ட போகும்னு டாக்டருட்ட போனேன் போனீங்க என்ன பண்ணாரு ஊசி போடாதேன் ஊசி போடும் டாக்டர் ட்ருப்பி கேக்குறேன் இங்கேம்மா அடிபட்டுச்சுன்னு கேட்டாரு சரி அங்கதாயா அங்கதாயான்னு அரை மணி நேரம் சொன்னேன் காமிச்சிக்கலாம் இல்லையா காமிச்சே இல்ல டாக்டர் பார்த்தே மயக்கம் போட்டு விழுந்துட்டாயே மயக்கம் ஏன்னு தெரியல எனக்கே என்னங்க டாக்டர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாப்புல அதை பார்க்காதத பார்த்துப்புட்டாரு உலக மயங்கி விழுந்துட்டியா மனுஷன் சரி மயங்கி விழுந்த நேரம் பார்த்தா ஆஸ்பத்திரியை சுத்தி முத்தி பாக்குறேன் ஒத்தப்பட்டு தண்ணியை காணா என்ன

தொடைய பார்த்து அடே அப்ப கரிமூட்டத்துல போட்ட மாதிரி இருக்குங்க இந்த தொடைய பார்த்து ஒரு அஞ்சு பேர் விரும்புனாங்க இந்த தொடைய பார்த்து ஆமாங்க ஆமா மூட்டம் போடுற பார்த்தா விரும்பத்தானே செய்வாங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்க ஊத்தாம பாத்து மேலையும் அழகும் ஒழுங்க ஒரு பொம்பளை போல உள்ளக்குள்ள பாவாடை போடுறதுல பாவாடை பாவாடை வெலைவாய் சையோ கூடி போச்சு லட்சன்னே அது சரி ஆமா அதனாலதான் உள்ள பட்டாப்பட்டி டவுசர போட்டு வந்து சாப்பாடு இது விலை வெறும் நாற்பது ரூபா அதான் ஆமா சரி அப்படின்ற காரணத்தினால முத முத ஒருத்தருக்கு வாக்கப்பட்டேங்க யாருங்க அது சரி அந்த மனுஷன் மட்டும் வாக்கப்படவே கூடாது ஏன் என்ன பண்ண முத முத இந்த பஞ்சர் ஓட்டுற ஆளுக்கு வாக்கப்பட்டேன் நல்ல மனுஷனுங்க பஞ்சர் ஓட்டுற ஆளுதானே நல்லா பஞ்சர் ஓட்டு அப்போல ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு கிடைக்கும் சொல்லி அவருக்கு வாக்கப்பட்டு போனேன் சரி ஃபர்ஸ்ட் ரூமுக்குள்ள போ

முரட்டு ஓட்டையா இருக்கு சிறுநாள் இதை வச்சு தேய்ச்ச வச்சு மெம்பர்ஷிப்பா தேயாதுன்னு சொல்லி ஆணி ஆணி ஆணியுல முட்டை வெடிச்சிருக்குமே வெடி சவுண்டு சரி இப்படிதான் வெடிக்குன்னு சொல்லிட்டு நல்லா பெரிய பஞ்சர் சொல்லிட்டு தேப்பு கட்டிய வச்சு தேய்க்க ஆரம்பிச்சேன் மனுஷன் திருட்டு பராட்டக்கு திருட்டு பரட்டக்குண்டு சரி வரு சரி இல்லை ஒரு ஆளுக்கு வாக்கப்படும் சொல்லி இந்த பால் பீச்சர் ஒரு ஆளுக்கு வாக்கப்பட்டேன் அவர் கரெக்ட் ஆறு மணி ஆனே விடிய கலனு போயிருவாப்ல ஆமா மாலையில ஆறு மணிக்கு வருவாப்ல வாப்ல ஆறு மணிக்கு வருவாப்ல சரி அவருக்கு வாக்கப்படும் பால் பீச்சர் ஆளுக்கு வாக்கப்பட்டான் சரி பால பால பார்த்த ஆளு என் பால் அவருக்கு பிடிக்குமா கரந்துருவாரு ஐயோ பால் சும்போட போறேன் பால் சும்போ அதே மாதிரி தூக்கி எரிஞ்சாப்ல நானும் போய் செவனேட்டு நிக்கிறேன் என்ன ஆரம்பிப்பானா மாட்டானா ஆரம்பிப்பானா மாட்டானாண்டு ஆரம்பிச்சானா

பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் பேச்சவா விட்டு வெறு வாசம் விரல விட்டா கோசம் கருத்த மச்சா உள்ள விட்டு கிளங்கெடுத்தா ரெண்டு கிண்ண சொந்தன கிண்ணா தேஞ்சு போச்சு என்னோட கெனி தொட்டு நக்கு என்ன நக்கு ஆமா அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எங்க அப்பா என்னாச்சுன்னுவாருன்னா கண்ணும் கருத்தம் காவல் பண்ணி புரிய வேண்டும் சொன்னாரு

கிடைக்குமா பணி போட போன மேடம் பரந்த மேலும் பயனோ பரந்த போவே சுகம் மேடி வந்தேனே சுகம் ஏடி வந்தேனே அம்மா அப்பா அந்த விட்டாருமா என்ன விட்டாருமா புதுசா நல்லா ரொம்ப பணியா உண்மையான பெண் அச்சம் அச்சம் மடம் மடம் ஞானம் ஞானம் அனைத்து பெ வாயில் அடிப்படிப்படிச்ச வேற ஒண்ணும் இல்ல இன்னைக்கு கொஞ்சம் கட்டிபிடிச்சாடு அப்பா இல்ல பண்ணீங்க அப்பா என்ன சொன்னாரு என்ன கையில ரத்தம் கித்தாது வரல அம்மா உள்ள ஆணி வச்சிருந்தேதான் கேட்டேன் பம்பரா ஆணி

பொல்லும் ஊஞ்சலும் அதை நான் காண நாடாகுமா

அப்புறம் இப்போ கட்ட காலகட்ட காலத்தில் இப்போ வள்ளியா போட்டு நடிக்கிறாங்க மனிதாக்கா ஏன்னால் அவங்கள மாதிரி ஒரு டான்சர் வந்து நீங்கள் இந்த இடத்துல லேடிஸ் லேடிஸ் குரல் ஆமா ஆஹ் டம் டம்டா நுண்ணுங்கா டப்பா டப்பாங்கடா ஏடி நேற்று நீ சந்தைக்கு போனியாமே என்னென்ன காய் வாங்கினேன் கத்திரிக்காய் முருங்கக்காய் புடலங்காய் பாவக்காய் பீர்க்கங்காய் ஓடி லூசுக்கா இந்த பேச்செல்லாம் பேச எங்க உண்மையாலும் என் தோழி யோகலட்சுமி தவிர யாராலையும் முடியாது அவன் சொன்ன மாதிரி நாலு அதுக்கு மேல வேண்டாம் நாலு

தாள தரவாயில்ல ஐயா மயிலாடும் பாறையில் நாங்க ஆட்டி இருக்கோம் போட போடு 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 போடு